இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 29/12/2024 மார்கழி 14 டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை, சதுர்தசி, கேட்டை நட்சத்திரம். இன்று மகா சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30 6 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் எதிர்ப்பு, ரிஷபம் போட்டி, மிதுனம் விவாதம், கடகம் அச்சம், சிம்மம் பிரிவு, கன்னி தனம், துலாம் வீம்பு, விருச்சிகம் பெருமை, தனுசு இன்பம், மகரம் ஆசை, கும்பம் அமைதி, மீனம் தனம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.